ஆளு இது வரைக்குமே கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட என் அறைக்கு வந்த நாள் கிடையாது.
தெரியுமே, நான் ஜன்னல் எட்டி எட்டி பாத்துங்க. என்ன வேற என்ன வேலை?
அப்ப இதே வேலை தானா?
போர் வச்சாதான் வேலை. சரி சரி சரி.
இந்த ஆளு சொல்லி குறை கிடையாது.
ஆ
என் தம்பி எங்க இருந்தாலும் சரி, அவனை குடிக்காம கூட்டு வா, கூட்டு வா.
ஆ என்னம்மா குடிக்காத? தங்க விட்டு வரும் போ. போன மாதிரி போ.
சேவா, நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
ஆ போடு தலைவா கவிதை.
உடன் பிறப்புகளால் கிடைக்க உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேடி எடுத்தவன் எனக்கு கிடைத்த பொக்கிஷம்.
அது சரி. ஆ அடிடா அடிடா அடிடா.
அனுதினமாக எங்கு செல்வது வழக்கம்?
ஒயின் ஷாப்பு இன்னைக்கு லீவ் விட்டாங்க.
புறப்படு. ஏ
எங்க ஆயா செத்துச்சு.
உன் ஆயா இறப்பதற்கு ஒயின் ஷாப் லீவ் விடுவதற்கு என்ன காரணம்?
எங்க ஆயா கவர்மெண்ட் வேலை செய்யுது, பாத்ரூம் கைவுது.
என்ன வேலை? பாத்ரூமுக்கு லீவ் விட்டால் இந்த காவிரி நாட்டை வித்து சாத்திர வேண்டும்.
ஆ அட வித்து வாங்கலாம், ஆனா உனக்கு சரக்கு உண்டு.
அப்படியா?
இந்த ஊர் ஏறு காசு நான் வாங்கினேன்.
சேவா நண்பா, இப்போது என் மனம் எப்படி தெரியுமா?
சாப்பிடு. எப்படி இருக்குது?
சிங்காரி.
குதிரை மேல ஏறி போய் பார்க்க போறேன். சிங்காரி சிங்காரி. அட மொத்தம் முடிச்சோமா?
Ladies and gentlemen, shut up your mouth.
ஆம்பளைங்களே பொம்பளைங்களே என்ன வாய் மூடி.
இதுபோல் சரக்கு என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை.
எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஊர்ல ஏறி காசு இருந்தாங்க அப்படியே வாங்கி வந்துட்டேன்.
சேவா, என்ன
இதுல என்னென்ன போறாங்க தெரியுமா? பண்ணி குட்டி பொல பொலான்னு ஓட்டுறாங்க. அது போன வாய் வைத்த போடுறாங்க, அது போன திராட்சை போடுறாங்க, இந்த பேட்டரிஸ் எல்லாம் நெச்சிக்கிட்டு போடுறாங்க. இத்த கூட குடிச்சிட்டு ஆடிங்க கிடக்குறாங்க.
நண்பா, குடியில் எதை போடுகிறான் என்பது அவசியம் கிடையாது.
ஆ அது
ஒரு மனிதன் மனக்கவலை போப்பதற்கு குடித்தால் கிக்கேறுகிறதா?
ஆ குடிக்கிறோமா, அத்துங்களை போட்டு அடிக்கிறோமா, தொந்தரவு பண்றோமா, இதெல்லாம் நமக்கு தேவை.
உன்னை
சரி அக்கா கூட்டணும்னு சொல்லிச்சு.
புறப்படு.
சரியா வரத்தா வர உன் தலை பார்த்தா எனக்கு பிடிக்கல, நீக்குறாக்கார மாதிரி இருக்குது, முடி வெட்டு வா போ போலாம்.
ஏ ஏ புறப்படு.
சாமா
அயல் நாட்டிலிருந்து எப்பொழுது வந்தாய்?
நானா மாமா?
ஏ
நானா இப்பொழுதுதான் வந்த மாமா.
சேவா,
வந்துச்சு.
வந்து ரெண்டு நாள் கூட ஆகல.
தனிமையில் உன்னிடம் பேசலாம் என்று ஓட்டோட்டமாக வருகிறேன்.
தனியாகவா?
தனிமையில பேச போறியா? சரி நான் பேச அப்ப நின்னுங்க, பேசிட்டு வா.
சரியாக
என்ன பேச போறீங்க? பேசுங்க மாமா.
பேசுவதற்கு ஆயிரம் வார்த்தைகள் உண்டு.
ஆயிரம் வார்த்தைகள் உண்டா?
கலைவாணி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்ன? எப்படி மாமா?
மூன்றாம் பிறை போன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உன் உதடுகள், செக்க சவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், திரண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகு இந்த காவிரி நாட்டில் பார்த்ததே இல்லை.
ஐயோ, அப்படியா? அப்படியா?
போச்சு.
மாமா என்ன சொல்றீங்க?
உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது?
எப்படி?
கண்ணே, உன்னை காண கம்பனை தேடவா, மலர் சூட கவிதை கருங்கூந்தல் அலையாடும் துள்ளும் இடைரெண்டு வாக்கண்ணேமா.
ஐயோ, அப்படியா? எங்க மாமா கூப்பிடுறீங்க?
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கிறவில்லை.
புரியவில்லை. ஏறவில்லை.
வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணியோசை, இந்த விக்ரமன் இதயத்தில் கேட்பது காதல்.
யோசை யோசை
I love you.
காதலா?
மாமா, நீங்களே தூக்கி வளர்த்து இப்படி பேசலாமா மாமா?
ஏ
என்ன காதல விட ஒரு கன்றரை எடுத்து விட்டு முதல்ல போங்க.
போவதற்காக வரவில்லை கலைவாணி. கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன். வேண்டாம் பிடிவாதம். கட்டி அணைத்து மொத்தம் கொடுத்து விட்டார்.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
நிச்சயமாக உண்மையாக கலைவாணி, உன்னை பார்க்கும்போது
நிச்சயமாக உண்மையாக.
கண்ணால வைக்கிற சபக்கட்டையா இடிச்சிட்டு போறாளே குடிசரையிலா, அழகிரணி தான் வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் கெண்ட பொருத்தம் ஒன்ன சேர்ந்தானே. கண்ணால வைக்கிற சபக்கட்டையா, புள்ளால சாஞ்சி புட்ட வாழ கட்டையா, இடிச்சிட்டு போறாளே குடிசரையிலா, அழகிரணி தான் வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தானே. இடிச்சிட்டு போறாளே குடிசரையிலா, அழகிரணி தான் வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் கண்ட பொருத்தம் ஒன்ன சேர்ந்தானே. நிறைய நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி செல்ல காட்டுறேன். உன்ன போல பெண் ஒருத்தி யாரும் இல்லை. கண்ணால பைக்கிறிய சப கட்டையா, உன்னால சாஞ்சி விட்ட வாழ மட்டையா, இடிச்சிட்டு போறாளே குடிசையிலா,
கலைவாணி, உன்னோடு முதல் நான் ஆசைப்பட்டேன். உன் போல உடம்புல ஒருத்தருமே கட்டி அணைத்து விட்டார்.
ஐயோ வேணாமாமா, முடியாது.
கடைசியாக கட்டி உன்னை விடு.
கடைசியாக
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஓடி ஓடி தேடி வந்து கொள்வேன்.
ஓடு ஓடு தேடி உன்னை உன்னை விடுவதில்லை. மனுஷனுக்கு கொட்டி அளக்காதே, உன்னை விடுவதில்லை. ஓடு ஓடு தேடி உன்னை கொள்ள உன்னை விடுவதில்லை. ஆறடி உந்தர பத்து பல் மாட்டுவே, ஆறடி உந்தர பத்து பல் மாட்டுவே, உன்னை விடுவதில்லை.
பொல்லாத போக்கிரியே என்ன கற்பழிக்க பாக்கிரியே, அக்கன் தங்க யாரும் இல்லையா, என்னை தொடாத தூரத்துல வா.
என்னை தோடாதே தூர நில்லடா.
பொல்லாத போக்கிரியே
என்னை கற்பழிக்க பார்க்கிறேன்.
அத்தை தங்கை யாரும் இல்லையா, என்னை தோடாத தூரம்
பைத்தியக்காரி.
அடி அடி அடித்தாலும் உன்னை அடைவேனே நீ நினைத்தா.
ஏய்
அடி அடி அடித்தாலும் உன்னை அண்ணாடு கூப்பிடுவேன்.
அண்ணா அண்ணா அண்ணா. பைத்தியக்காரி. நான் நினைக்கிறேன்
தாய்மார்கள் பழகு உன்னை தள்ளி நிற்க சொல்லி வச்சேன்.
விலகுது.
தந்தை அருகில் இருந்தா என்ன பெண்ணாக ஏ
என்ன?
பொல்லாத போக்கிறேன், என்னை கற்பழிக்க பார்க்கிறேன்.
ஏய்
அக்கா தங்க யாரும் இல்லையா, என்னை தோடாதே தூரன் இல்லையா.
கைவானே, கடைசியாக எச்சரிக்கிறேன்.
கடைசியா கேட்டவன்
கட்டெடுத்து எதற்காக என்னை வெறுக்கிறார்?
நீ ஒரு கெட்டவன்.
யாரை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறார்? தொட்டு கெட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்ப சுத்தினார். விக்கிரமனை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறான். கடைசியாக கேட்கிறேன், கட்டு ஓடு.
மாமா முடியாது முடியாது.
ஆண்டவா, இறைவா, என்னை பெற்ற தாயார் தந்தையார் என்று தெரியவில்லை. இந்த பாவி நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும் இறைவா? மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் பாவம் மனிதன் என்று
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பாள்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார். வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்ந்து விட்டோம். மனது துடிக்கின்றது,
மயக்கம் வருகின்றது.
அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும். கூட்டம் திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு இட்டோம், கடமை என அழைத்தோம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்ற மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விருந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே விருந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே நாம் விருந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் தீரவில்லை. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை பறந்ததடா.
மனிதன் வாழ்வு நிலைக்கும் என்று, அவன் வாழ்வு நிலைக்கும் என்று.
அம்மா, இந்த பாவி எதற்காகவா பெற்றெடுக்க வேண்டும்? பிறக்கும் போதே நான் இருந்திருக்க கூடாதா? இந்த பாவி நான் கண்ணு தெரியாம எப்படி இந்த உலகில் வாழ?
ஐயோ ஐயோ
மாமா மாமா என்னை காப்பாத்துங்க மாமா, என்னை காப்பாத்துங்க மாமா.
நண்பா, பார்த்தாயா யாரிடத்தில் தஞ்சமடைந்திருக்கிறார்?
ஆ பார்த்துருந்தாங்க என்ன ரெண்டு கண்ணே தெரியாது அவங்ககிட்ட போய் நின்னுங்கிறான்.
குருட்டு பையனிடத்தில் தஞ்சமடைந்திருக்கிறார்.
ஆமாங்க,
மாமா என்னை காப்பாத்துங்க மாமா.
ஏன் எப்படி ஓடி வர என்ன காரணம்?
விக்ரம என்னை தடுத்து கொண்டே வர்றாரு மாமா.
யாரு விக்ரமனா?
ஆமா.
விக்ரமா விக்ரமா,
என் பெயர் சொல் அருகதையற்ற தருதல பயலே. தாயார் தந்தையார் எந்த நாட்டைச் சேர்ந்தவன்? பஞ்ச பரதேசி. என் பெயரை உச்சரிக்கிறாயா தருதல பயலே?
எனக்கு தாய் தந்தை யாருன்னு தெரியாதுதான். இருந்தாலும் என்னை எடுத்து வளர்த்தது யாரு?
யார்?
இந்நாட்டு மன்னர் கவியரசு மாமா தானே. எதுக்காக கலைவாணி துரத்தின்னு வர?
மதிகெட்ட மடையா. எந்த ஒரு குழந்தையும் தெருவீதியில் அனாதையாக இருந்தால் இந்நாட்டு மன்னன் எடுத்து வளர்த்து ஆளாக்குவதற்கு கடமை. கடமையிலிருந்து ஒருபோதும் தவறாமல் கவியரசு உன்னை ஆளாக்கியிருக்கிறாய். அதற்காக உரிமை கொண்டாடுகிறாயோ?
கலைவாணி எதுக்கு துரத்தின்னு வர?
என் அக்கா மகள், எனக்கு முழு உரிமை உண்டு.
உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அவ்வளவு உரிமை எனக்கும் இருக்கு. நானும் தானே இந்த அரண்மனையில் இருக்கேன்.
அவன் உரிமை பத்தி பேசுறான், பேசித்தான் தீர்த்துக்கணும்.
என்னடா சொல்ற?
உனக்கும் உரிமைக்குது, அவனுக்கும் உரிமைக்குது. சரி அம்மா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
பன்னெண்டு மாசம்.
பன்னெண்டு மாசம். உனக்கு உரிமைக்குதா?
ஆமா
அஞ்சு மாசம் நீ வச்சுக்கோ. உனக்கு உரிமைக்குதா? நீ அஞ்சு மாசம் வச்சுக்கோ.
பன்னிரண்டு மாதத்தில் பத்து மாதம் உருண்டோடி விட்டது.
ஆமா, நான் எதனா ஓட்டிங்க
இருப்பது இரண்டு மாதம். எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுப்பேன். நான் காதலிக்கும் காதலியை மாற்றானுக்கு விட்டு
தானே. நாசமா போனாலும் போய் மாட்டோம், ஆனா விட்டு கொடுக்க மாட்டீங்க. வாங்கடா.
விக்ரமா, மரியாதையா சொல்றேன், கலைவாணி விட்டுட்டு போயிடு.
தூக்குறான் தூக்குறான் தூக்குறான்.
இல்லன்னு வச்சுக்கோ மண்டை உடச்சு போயிடுங்க. மரியாதையா போயிடுங்கடா.
எப்படி ஓடுகிறாயோ?
டேய் போயிடுடா டேய்.
பரதேசி பயலே, பஞ்ச பரதேசி, என் பெயரை உச்சரிக்கிறார். என்ன ஆணவம் அவனுக்கு! தாயார் தந்தையார் தெரியாத பரதேசி, தெருவீதியில் பிச்சைகிறான் பரதேசி.
கலைவாணி கலைவாணி, ஒரு பெண்ணின் கற்பை கூட காப்பாற்ற முடியாத பாவியாகிவிட்டேன். எந்த உலகில் அதற்காக நான் உயிரோடு இருக்க வேண்டும் இறைவா?
திருமலை, திருமலை, ஏன்பா அழுதுட்டு இருக்க? என்ன என்ன நடந்தது?
மாமா, கலைவாணிக்கு ஆபத்து மாமா.
என்ன என் மகள் கலைவாணி ஆபத்தா? யாரால் ஆபத்து நேர்ந்து விட்டது?
ஆமா மாமா, விக்ரமனால கலைவாணிக்கு ஆபத்து மாமா.
விக்ரமனாலியா? ஏற்கனவே அக்கால் அவன் தம்பிக்கு பெண் கேட்டால் கொடுக்க மறுத்து விட்டேன். இப்போ அவன் கருத்தில் சிக்குண்டால் எப்படி நான் காப்பாற்றுவது?
ஒரு பெண்ணின் கற்பை கூட காப்பாற்ற முடியாத பாவியாகி விட்டேன்.
திருமலை,
இந்த பாவி அதற்காக மாமா நீங்க வளர்க்க வேண்டும்.
திருமலை, அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா.
இதை நினைத்தாலே நான் இருப்பதோ அல்லது இறப்பதோ என்று ஒன்றுமே புரியவில்லையே மாமா.
திருமலை.